ஏடிஎம்மில் பணம் எடுக்கும் ஒவ்வொரு முறையும் ரூபாய் இருபத்தி ஐந்து கட்டணம் வசூலிக்கப்படும் என்று State bank of India அதிர்ச்சி அறிவிப்பை வெளியிட்டது. இதையடுத்து நாடு முழுவதும் ஏடிஎம்களில் நீண்ட வரிசையில் பொதுமக்கள் நின்றனர். ரூபாய் நோட்டுகள் செல்லாது என்று அறிவிப்பு வெளியிடப்பட்ட நவம்பர் முதல் வெளியாகும் ஒவ்வொரு அறிவிப்புகளும் பொதுமக்களை பீதியில் உறைய வைத்துக் கொண்டிருக்கிறது. இதன் உச்சமாக State bank of India வங்கி கணக்குகளில் கட்டாயம் ரூபாய் ஐந்தாயிரம் வரை பேலன்ஸ் இருக்க வேண்டும் என அறிவித்தது. இன்னமும் கூட மாத தொடக்கங்களில் ஏடிஎம்களில் பொதுமக்கள் அல்லாடும் நிலைமைதான் இருக்கிறது. பல ஏடிஎம் மையங்கள் மூடப்பட்டு விட்டதால் மக்களின் அவதி தொடர்கதையாகி வருகிறது. இந்நிலையில் ஜூன் ஒன்றாம் தேதி முதல் ஏடிஎம்களில் ஒவ்வொரு முறை பணம் எடுக்கும் போதும் ரூபாய் இருபத்தி ஐந்து கட்டணம் வசூலிக்கப்படும் என அதிர்ச்சி அறிவிப்பை வெளியிட்டது State bank of India. அத்துடன் ரூபாய் ஐந்தாயிரம்க்கு மேல் கிழிந்த நோட்டுகளை மாற்றினாலும் கட்டணம் வசூலிப்போம் என கூறியுள்ளது State bank of India. இந்த அறிவிப்புகள் நாடு முழுவதும் பெரும் கொந்தளிப்பை ஏற்படுத்தியது. இதனால் State bank of India ஏடிஎம்களில் நீண்ட கியூ வரிசையில் மக்கள் இன்று நிற்க தொடங்கிவிட்டனர். இதனிடையே இந்த சுற்றறிக்கையை State bank of India திரும்ப பெறுவதாக அறிவித்திருப்பதாகவும் கூறப்படுகிறது. இருப்பினும் உறுதியான தகவல் வெளியாகாததால் குழப்பம் நீடித்து வருகிறது.
இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் அறிய Top News சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். நன்றி, வணக்கம்.